புதுக்கோட்டை மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியின் ஆலோசனைக் கூட்டம் புதுக்கோட்டை வடக்கு ராஜ வீதியில் உள்ள திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கீரை தமிழ்ச்செல்வன் அவை கூட்டத்தில் நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியின் மண்டல பொறுப்பாளர் தமிழ்மறை, வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் குறிஞ்சி வளவன், புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணியின் ஒருங்கிணைப்பாளர் முரளிதரன் உள்பட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியின் பங்கு பற்றிய ஆலோசனை இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியின் நிர்வாகிகள் கூட்டத்திற்கு வெற்றி வெற்றிக்கு மிகப்பெரிய பங்கு எங்களை விட வெளிப்படையாக சொல்லிக் கொள்கிறேன். அந்த பங்கில் மிகப்பெரிய பங்கு நம்முடைய தகவல் தொழில்நுட்ப அணியின் என்பதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். ஏனென்றால் நேற்றைய முன்தினம் இரவு தகவல் தொழில்நுட்ப அணியின் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த பணிகளை எல்லாம் எப்படி செய்ய வேண்டும் என நான் சொன்னபோது ஆளு ஆட்கள் வந்து ஒரு லட்சம் பேர் வந்துடுவாங்க, மேடை போட்டாச்சு, பந்தல் போட்டாச்சு, எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, ஆனால் தாலி கட்ட போகிறது நீங்கள் தான் சொன்னேன். ஏன்னா அந்த அந்த அளவுக்கு அந்த பணியை நான் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக, ஏன்னா ஒரு மீட்டிங்கோட ஹைலைட்டு உச்சம், கிராம சபை கூட்டத்தோட உச்சம், அதில் கலந்துக்கிட்டவங்க ஆற்றுகின்ற பணி தான். அந்த பணியை மிகவும் சிறப்பாக நான் சொன்னதை விட சிறப்பாக, இன்னும் சொல்லப்போனால் அந்த நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் அவரை எத்தனையோ மாநாட்டை பார்த்துருக்காரு, எத்தனையோ மாநாடு அவரே நடத்திருக்காரு. ஆனால் தலைவர் அவர்கள் புதுக்கோட்டையில் கலந்து கொண்ட அந்த எழுச்சியான கூட்டத்தை பார்த்துவிட்டு இனிமேல் இப்படி ஒரு கூட்டம் யாரும் நடத்தவும் இல்லை, இனி நடத்தவும் முடியாது என்று பெருமையோடு பூரிப்போடு பெருமையோடு பூரிப்போடு சொன்னார் என்றால் அந்த வெற்றி தனிப்பட்ட எனக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மாவட்ட கழகத்திற்கும் அந்த நிர்வாகிகளுக்கும், அதையும் தாண்டி தகவல் தொழில்நுட்ப அணிக்கு உண்டு என்பதை பெருமையோடு சொல்லி.